விண்வெளி அப்படிங்கிற ஒன்று வானத்தில் பார்க்கும்போது இருளாக இருக்கும். அந்த இருளுக்குள்ள ஏகப்பட்ட ஆச்சரியமான வினோதமான விஷயங்களையும் தாண்டி மர்மங்களும் மறைஞ்சிட்டு இருக்கு. இதுவரைக்கும் நம்ம கேள்விப்படாத சில space ஃபேக்ட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி Tea kadai raja சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க வந்துறாங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். ஆயிரத்தி அறுநூறு காலகட்டத்தில் கலீலியோ இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற ஜூபிட்டரோடைய அந்த நிலவை கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்ச சமயத்தில் அவர் இந்த நிலவுக்கு பேர் எதுவும் வைக்கல. ஆனா ஒரு வாரத்துக்கு அப்புறம் சைமன் மேரியேஷன் அப்படிங்கிற ஒருத்தர், ஒரு ஆஸ்ட்ரானமர் பார்த்தீங்கன்னா இந்த நிலவுக்கு கலிஸ்டோ அப்படிங்கிற பேர் வந்து வைக்கிறார். இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற பேர் கூட கிரேக்க மித்தாலஜியில வரக்கூடிய ஒரு பெண்ணோட பேரை தான் இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற பேரை இந்த நிலவுக்கு வந்து வச்சிருக்காங்க. கிரேக்க மித்தாலஜி படி ஆஸ்டிமிஸ்டோடைய ரைட் ஹேண்டா இருந்த ஒரு பெண்ணோட பேர் தான் அந்த கலிஸ்டோ அப்படிங்கிற பேரு. ஸோ அந்த பேரை தான் இவர் இந்த நிலவுக்கும் வச்சிருக்காரு. இதை தொடர்ந்து நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலவுகள்லேயே மிகப்பெரிய நிலவுகள் எதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த லிஸ்ட்ல மூணாவது இடம் இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற இந்த நிலவு தான் இருக்கும். முதல்ல கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிலவு தான் முதல் இடத்துல இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய நிலவு அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்குது சனி கிரகத்தோடைய டைட்டன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நிலவு தான். மூணாவது இடத்துல இருக்கிறது இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற ஜூபிட்டரோட இந்த நிலவு தான் மூணாவது மிகப்பெரிய நிலவா நம்ம சூரிய குடும்பத்துல இருக்குது. இந்த கலிஸ்டோ நிலவை அப்படியே அலைக்கா தூக்கி நம்ம மெர்க்குரி பிளானட் பக்கத்துல வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து சிமிலரா தான் இருக்கும். அதுக்கு காரணம் அப்படிங்கிறது இந்த கலிஸ்டோ நிலவோடைய விட்டம் அப்படிங்கிறது நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபது கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற நிலவு. நம்மளுடைய மெர்க்குரி புதன் கிரகத்தோடைய அந்த விட்டம் அப்படிங்கிறது இதை விட ஐம்பது கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான், இந்த ஒரு ரீசனால தான் நம்மளுடைய மெர்க்குரி பிளானட்டையும் இந்த கலிஸ்டோ நிலவையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்க்கும்போது பெருசா எந்த ஒரு டிஃபரெண்ட்டும் இல்லாத மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. என்னதான் புதன் கிரகத்தோட சைஸ்ல வந்து ஓரளவுக்கு சிமிலரா இருந்தாலும் கூட இது நம்ம மெர்க்குரி பிளானட்டை விட இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற இந்த நிலவு அப்படிங்கிறது அடர்த்தி ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் இந்த நிலவு அப்படிங்கிறது அதிகப்படியான ஐஸ் பார்ட்டிகல்ஸ் அண்ட் ராக் பார்ட்டிகல்ஸ்லால உருவானதா இருக்கிறதுனால தான் இந்த நிலவு மட்டும் நம்மளுடைய வியாழன் கிரகத்தை சுத்தி வராம இது தனியா சூரியனை சுத்தி வந்துட்டு இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா இதையும் வந்து ஒரு டிராப் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு தான் அறிவிச்சிருந்திருப்பாங்க. பட் ஆனா அப்படி நடக்கிறதுக்கு பதிலாக வியாழன் கிரகத்தை நிலவுகளோட நிலவா இது வந்து சுத்தி வந்துட்டு இருக்கிறதுனால இப்போ வியாழன் கிரகத்தோட நிலவுகள்ல ஒன்னா இது இப்போதைக்கு இருக்குது. இந்த கலிஸ்டோ நிலவை நம்மளுடைய பூமியை சுத்தி வரக்கூடிய நம்மளுடைய ஒரே ஒரு நிலவோடு சேர்த்து வச்சு கம்பேர் பண்ணோம் அப்படின்னா சைஸ்ல பெருசு தான், அது எல்லாருக்குமே தெரியும். நான் அதோடைய அந்த விட்டத்தை வச்சு சொல்லும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. பட் ஆனா இந்த நிலவு அப்படிங்கிறது நம்மளுடைய நிலவை விட அதிகமான லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம நிலவு அப்படிங்கிறது பன்னெண்டு சதவீதமான சூரிய ஒளியை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஆனா இந்த கலிஸ்டோ நிலவு இருபது சதவீதம் அளவிலான சூரிய வெளிச்சத்தை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும் சொல்றாங்க. இதுக்கு முக்கிய காரணம் அந்த நிலவுல இருக்கக்கூடிய அந்த ஐஸ் அப்படிங்கிறதுனால தான். அது மட்டும் இல்லாம நம்ம நிலவுல இல்லாத ஒரு விஷயம் கூட இந்த கலிஸ்டோ நிலவுல இருக்கு. இது கூடவே நம்ம நிலவுல இல்லாத ஒரு விஷயம் இந்த கலிஸ்டோ நிலவுல இருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம நிலவுல அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் இந்த கலிஸ்டோ நிலவுல அட்மாஸ்பியர் தின்னான அளவில் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம கலிஸ்டோ நிலவுக்கும் நம்ம வியாழன் கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம வியாழன் கிரகத்தை இந்த கலிஸ்டோ நிலவு அப்படிங்கிறத சுத்தி வந்துட்டு இருக்கு. மற்ற நிலவுகள்லாம் நம்மளுடைய ஜூபிட்டர் பிளானட்டை சுத்தி வரக்கூடியது எல்லாமே ஃபோர் டு ஒன் அப்படிங்கிற ஒரு கிராவிடேஷன் லிங்க்ல தான் மற்ற நிலவுகள் எல்லாமே ஜூபிட்டர் வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற நிலவு மட்டும் தன்னிச்சே வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த அளவுக்கு இது டிஸ்டன்ஸ் சுத்தி வந்துட்டு இருந்தாலும் இந்த கலிஸ்டோ நிலவு கூட நம்மளோட ஜூபிட்டரோட டைடலா வந்து லாக் ஆகி தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலவு அப்படிங்கிறது எப்படி டைடலா நம்ம பூமியோட லாக் ஆகி ஒரு முகத்தை மட்டும் எப்பவுமே பூமிக்கு காமிச்சிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இந்த வியாழன் கிரகத்தை சுத்தி வரக்கூடிய இந்த கலிஸ்டோ நிலவும் டைடலா லாக் ஆகி அந்த வியாழன் கிரகத்துக்கு தன்னுடைய ஒரு முகத்தை மட்டும் காமிச்சிட்டு இருக்கு. பட் ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு முகத்தை காமிச்சிட்டு இருந்தாலும் வியாழன் கிரகத்தை இது வந்து ஒரு முறை முழுசா சுத்தி வர்றதுக்கு பதினேழு நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் தனசானே முழுசா சுத்தி வர்றதுக்கும் சேம் பதினேழு நாட்கள் தான் இந்த கலிஸ்டோ நிலவு எடுத்துக்குது. இந்த கலிஸ்டோ நிலவுடைய புகைப்படங்களை முதல் முதல்ல எடுத்தது வாயேஜர் விண்கலம் மூலமா தான் எடுத்திருக்காங்க. ஸோ அப்படி அந்த வாயேஜர் விண்கலம் மூலமா இந்த கலிஸ்டோ நிலவை எடுக்கப்பட்ட புகைப்படங்களை சயின்டிஸ்டுகள் பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. காரணம், இந்த நிலவோடைய அந்த தரைப்பகுதியில் ஏகப்பட்ட அந்த கிரேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது விண்கல்லால் தாக்கப்பட்ட பள்ளங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிரேச்சர்கள் ஏகப்பட்டது இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கிரேச்சர்கள் அந்த பள்ளங்கள் எல்லாமே அப்படியே இருந்திருக்கு. அந்த விண்கல் தாக்கப்பட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷா அப்படியே இருந்திருக்கு. அப்ப அதுக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படாம எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படாம அப்படியே இருந்திருக்கு. இதுக்கு காரணமா என்ன இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்கன்னா, இந்த கலிஸ்டோ நிலவுல எந்த ஒரு வகையான எரிமலைகள் வால்கனோ அப்படிங்கிற எதுவுமே இல்லை. பிளஸ் அந்த நிலவோடைய அந்த டெக்டானிக் பிளேட்ஸ்லயும் பெருசா எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் நடக்காத காரணத்தினால அந்த விண்கல்லால் தாக்கப்பட்ட அங்க உருவான மிகப்பெரிய பள்ளங்களா இருக்கட்டும் எல்லாமே அப்படியே இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் இதெல்லாம் வச்சு நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த கலிஸ்டோ நிலவு அப்படிங்கிறது வேற எங்கேயோ சுத்திட்டு இருந்தது நம்மளோட வியாழன் கிரகம் அதோட ஈர்ப்பு விசையினால பிடிச்சு இழுத்து அதோடைய நிலவை ஆக்கல. இது நம்ம வியாழன் கிரகத்தோட சேர்ந்து உருவாகி இருக்கலாம். நம்ம வியாழன் கிரகம் வந்து நம்ம சூரிய குடும்பத்துல வந்து எப்படி வந்து சூரியனோட சேர்ந்து உருவாச்சோ அதே மாதிரி இந்த நிலவும் நம்ம வியாழன் கிரகத்தோட சேர்ந்து அந்த டயத்துல உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில் இந்த வியாழன் கிரகத்தோடைய அந்த கலிஸ்டோ அப்படிங்கிற நிலவோடைய வயசு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி வருஷங்களா இருக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்மளுடைய சூரியனோட வயசுக்கு ஈக்குவலா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகளை வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. நம்மளுடைய பூமி மாதிரியே நம்மளுடைய செவ்வாய் கிரகம் ஒரு சாய்கோணத்துல தான் சுத்திட்டு இருக்கு. நம்மளுடைய எர்த்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு டிகிரி சாய்கோணத்துல சுத்திட்டு இருக்கு. இந்த சாய்கோணத்துல நம்ம பூமி சுத்துறதுனால தான் நம்ம பூமியில அந்த சீசன்ஸ் பருவநிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. அதே மாதிரி செவ்வாய் கிரகமும் mars பிளானட்டும் இருபத்தஞ்சு டிகிரி வந்து சாய்கோணத்துல சுத்திட்டு இருக்கு.
இந்த ஒரு காரணத்தினால செவ்வாய் கிரகத்திலையும் சீசன்ஸ் கிட்டத்தட்ட நாலு சீசன்ஸ் இருக்கு. சம்மர், வின்டர், ஃபால், ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு சீசன்ஸ் செவ்வாய் கிரகத்திலுமே இருக்கு. ஆல்மோஸ்ட் பூமி மாதிரி தான். இது கூடவே பூமியுடைய ஒரு நாள் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா தெளிவா சொல்லணும் அப்படின்னா இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பூமியோடைய ஒரு நாள் அப்படிங்கிறது. அதுவே செவ்வாய் கிரகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க ஒரு நாள் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தி ஏழு நிமிடங்கள் இருபத்தி ரெண்டு வினாடிகள் அப்படிங்கிறது தான் அங்க செவ்வாய் கிரகத்துல ஒரு நாள் அப்படிங்கிறது இருக்கு. இது கூட பூமியோட ஓரளவுக்கு ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கு. ஒரு நாள் அப்படிங்கிறது கூட பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. இந்த கிரகத்துல நம்ம பூமி மாதிரியே கிராவிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி. நம்ம பூமியில ஒரு மனிதரோட வெயிட் நூறு கிலோ இருக்கு அப்படின்னா அவரை கொண்டு போய் செவ்வாய் கிரகத்துல mars பிளானட்ல இறக்கணும் அப்படின்னா அவரோட வெயிட் அப்படிங்கிறது அங்க முப்பது கிலோ தான் இருக்கும். ஸோ முப்பத்தெட்டு சதவீதம் பூமியை விட கிராவிட்டி அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துல கம்மி. செவ்வாய் கிரகத்துல ஒரு மனிதர் வாழ்றாரு அப்படின்னா பூமியோட நாட்கள் வச்சு பார்க்கும்போது செவ்வாய் கிரகத்துல அவரோட பர்த்டேயை ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க தான் கொண்டாட முடியும். காரணம், செவ்வாய் கிரகம் சூரியனை ஒரு வாட்டி சுத்தி வள வர்றதுக்கு, முழுசா வள வர்றதுக்கு எர்த் டேஸ் படி அறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் எடுத்துக்கும். ஸோ ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க தான் அங்க பர்த்டே அப்படிங்கிறது கொண்டாட முடியும் பூமியோட நாட்களை வச்சு பார்க்கும்போது. நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதல் கிரகம் புதன் கிரகம் தான். இந்த புதன் கிரகம் அப்படிங்கிறது சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கு. ரொம்ப பக்கத்துல இருக்க மட்டும் இல்லாம அது தன்னைத்தானே ரொம்ப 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 மெதுவா தான் சுத்தி வந்துட்டு இருக்கு. எந்த அளவுக்கு மெதுவா சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னா அது தன்னைத்தானே ஒரு தடவை சுத்தி முடிக்கக்கூடிய அந்த நாட்களையும் பிளஸ் அது ஒரு தடவை சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த நாட்களையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா முக்கால்வாசி நாட்கள் அது தன்னைத்தானே சுத்தி முடிக்கிறதுக்கே எடுத்துக்குது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா புதன் கிரகத்தோடைய ஒரு நாள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு நாட்கள். அதுவே சூரியன் அது வந்து முழுசா ஒரு தடவை சுத்தி வரக்கூடிய அந்த ஒரு வருடம் அப்படிங்கிறது பூமியோட கணக்குப்படி எண்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை தான் அது வந்து சூரியனை முழுசா சுத்தி வருது. பட் ஒரு தடவை தன்னைத்தானே சுத்தி முடிக்கிறதுக்கு ஐம்பத்தெட்டு நாட்கள் எடுத்துக்குது. சோ எந்த அளவுக்கு மெதுவா சுத்துதுன்னு பாத்துக்கோங்க. பூமியோட கணக்குப்படி நம்மளுடைய புதன் கிரகம் ஒரு தடவை சூரியனை முழுசா சுத்தி வர்றதுக்கு கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்குள்ளே முழுசா சுத்தி வந்துருது. பட் தன்னைத்தானே சுத்துற வேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிற காரணத்தினால அதோடைய ஒரு வருஷத்துல முக்கால்வாசி வருஷங்கள் அது தன்னைத்தானே சுத்துறதுக்கே எடுத்துக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளுடைய ஜூபிட்டர் வியாழன் கிரகத்திற்கு எண்பதுக்கும் அதிகமான நிலவுகள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது தொண்ணூத்தி ஐந்து நிலவுகள் அப்படிங்கிறது நம்ம ஜூபிட்டர் அப்படிங்கிற பிளானட்ஸுக்கு இவ்வளவு நிலவுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அதுல ரொம்பவும் பாப்புலரான ஒரு நிலவுகள் அப்படின்னு எடுத்துட்டா நான்கு நிலவுகளை நம்மளோட சயின்டிஸ்ட்களை வந்து சொல்லுவாங்க. ஐயோ, யூரோப்பா, கலிஸ்டோ, கேனிமீட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நான்கு நிலவுகள் தான் நம்மளோட ஜூபிட்டர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த நான்கு நிலவுகளையும் காமனா வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கலிலியன் மூன்ஸ், அதாவது கலிலியன் நிலவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் கலிலியன் கண்டுபிடிச்சதுனாலேயே இந்த நிலவுக்கு கலிலியன் மூன்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஆனாலும் கலிலியன் கண்டுபிடிச்ச இந்த நான்கு நிலவுகள்லேயே நம்ம ஜூபிட்டருடைய இரண்டாவது நிலவுன்னு சொல்லப்படுற அந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவு அப்படிங்கிறது நம்ம நிலவு இருக்குல்ல, நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய நிலவை விட கொஞ்சம் சின்ன நிலவு தான். அதை தெளிவா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலவோடைய அந்த விட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டயாமீட்டரை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தஞ்சு டயாமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது. ஆனா அந்த பக்கம் யூரோப்பாவுடைய அந்த டயாமீட்டர் விட்டம் அப்படிங்கிறது சுமார் மூவாயிரத்தி நூறு கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் இந்த யூரோப்பா அப்படிங்கிற இந்த நிலவோடைய சைஸ் அப்படிங்கிறது இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலவு இருக்குல்ல, அந்த நிலவு இருக்க வேண்டிய இடத்துல இந்த யூரோப்பா அப்படிங்கிற இந்த நிலவை கொண்டு போய் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பூமியில இருந்து பார்க்கும்போது நிலவு அப்படிங்கிறது அதோட லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுதுல, அதுவே கொஞ்சம் வெளிச்சமா இருக்குல்ல. ஆனா அந்த இடத்துல இந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவு வந்து நம்ம நிலவுக்கு பதிலாக இருக்கிற பட்சத்துல நம்ம நிலவு வந்து லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்றதை விட இது அதிகமா ரிஃப்ளெக்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. இதுக்கு முக்கிய காரணம் அந்த நிலவு முழுக்க கவராக இருக்கிறது ஐஸ் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான். யூரோப்பா நிலவு மட்டும் நம்மளுடைய பூமிக்கு ஒரு நிலவா இருந்திருந்துச்சு அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய நம்ம நைட்டு பார்க்கக்கூடிய அந்த நிலவோட வெளிச்சத்தை விட இன்னும் கொஞ்சம் பிரகாசமாகவும் பார்த்திருப்போம். அதே நேரத்துல சைஸ்ல கூட பெருசா டிஃபரெண்ட் இருந்திருக்காது. ஒருவேளை அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்துச்சு அப்படின்னா இப்போ நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது பௌர்ணமி அப்போ மட்டும் தான் கொஞ்சம் பிரைட்டா இருக்கும். ஆனா இந்த யூரோப்பா நிலவு இருந்திருந்துச்சு அப்படின்னா எப்பவுமே அந்த நிலவு அதிகமான லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். அப்படிங்கறதுனால டெய்லி நம்ம பூமியில பௌர்ணமி வெளிச்சம் இருக்கிற மாதிரியே இருந்திருக்கும். இதுக்கப்புறமா இந்த யூரோப்பா அப்படிங்கிற இந்த நிலவு நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிலவுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல இந்த யூரோப்பா அப்படிங்கிற ஜூபிட்டருடைய இந்த ஒரு நிலவு தான் அந்த ஆறாவது இடத்துல இருக்கும். நம்ம சோலார் சிஸ்டத்துடைய ஆறாவது மிகப்பெரிய ஒரு நிலவா இது இருந்தாலும் இந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவு எப்போ உருவாகிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த வியாழன் கிரகம் தான் முதல்ல வந்து நம்ம சூரிய குடும்பத்துல சூரியனுக்கு அப்புறமா உருவாகுது. ஸோ ஒரு பக்கம் சூரியனுக்கு பக்கத்துல இந்த வியாழன் கிரகம் உருவாகிட்டு இருந்த அதே நேரத்துல வியாழனுக்கு பக்கத்துல இந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவும் உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்லப்படுது. அந்த வகையில இந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவுடைய வயசு அப்படிங்கிறது நானூத்தி ஐம்பது கோடி வருஷங்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அவ்வளவுதான். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இன்ஃபர்மேஷன் space சம்பந்தமானதா இருக்கட்டும், பூமியில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Tea kadai raja channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். Bye bye.